நான் சொன்ன பேரெல்லாம் எழுதுனியா?
ஆ, ஒவ்வொண்ணா எழுதிட்டே தான் இருக்கேன். அடுத்து என்னது?
மாசிலாமணி, சக்தி எல்லாம் எழுதிட்டியா?
ஆ, எழுதிட்டேங்க. அடுத்து சொல்லுங்க தொடர்ந்து.
ராஜ்குமார், ராம்ராஜ், மாதிரி தங்கவேலு, பழனி, முருகன், வேற யாரு?
யோசித்து படபடன்னு சொல்லுங்க. இன்னைக்கு கார்டு கொடுத்தாதான் உண்டு. அதுக்கப்புறம் உள்ள வேலையில பாக்கண்டாமா?
யோசித்து தானே இருக்கேன், இரு கொஞ்சம். அந்த சரஸ்வதி அவிய குடும்பம், மாரி அந்த மகாலட்சுமி அவிய, பவித்ரா வீடு, மாரி அந்த தர்ஷினி வீடு, மகேஸ்வரி அவிய குடும்பம்.
ஆ, ஆ.
அவ்வளவுதான் ஓரமா இருக்கு பாத்துக்க. இதுக்கெல்லாம் முக்கியமா கொடுக்கணும். பிறவு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிடலாம்.
ஆ, சரி. அப்படியே உங்க தங்கச்சி வீட்லயும் போய் ஒரு அழைப்பு போட்டு வந்துருங்க. மாதிரி சொல்லல சொல்லலன்னு நடிச்சிட்டு இருப்பா. சொன்னோன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவ தான் வரலன்னு யாரு கேட்டாலும் நம்ம சொல்லிக்கிடலாம்ல.
அவள ஒரு பொம்பளையா? நீ அவளை பத்தி பேசணும்னா என்கிட்ட பேசாத பாத்துக்க. எங்க அம்மையை போய் கூப்பிட்டுருக்கேன், எங்க அம்மையை விடாம இருந்திருக்கா. அவள வருவா? பாவம் எங்க அம்மா கஷ்டப்பட்டு வந்திருக்காவ. எங்க அம்மாயை வேணா நான் கூப்பிடுவேன் போய். அவ வீட்டு வாசல்ல நான் நிக்க மாட்டேனே போய்.
ஏம்மா, இதுக்கு இப்படி சொல்லியாவல? நான் என் தங்கச்சி போய் கூப்பிட போனேங்கிற விஷயம் தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான், என்னையும் அடிச்சு விடுவாவ. வாயே திறக்க கூடாது.
செல்வி, அப்ப நீ ஒரு பக்கமா கொடுக்க கிளம்பு, நானும் அப்படியே போறேன்.
ஆ, சரிங்க. நீங்க இன்னைக்கு வடக்கால எல்லா இடமும் கொடுத்துருங்க. நான் அங்க தெக்க போறேன்னு. எங்க அக்கா வீட்டுக்கு அங்க பக்கத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்ல, அங்க இன்னைக்கு கொடுத்துட்டு வந்துறேன்.
ஆ, சரி செல்வி, இப்ப கொஞ்சோண்டு கஞ்ச ஊத்து, குடிச்சிட்டு போறேன். மயக்கமா வந்துரும் பாத்துக்க. என்ன வெயில் அடிக்கு பாத்தியா?
ஆமா, எனக்கு இந்த வெயிலுக்குள்ள போறதுக்கு சரியா தான் இருக்குது. ஆனாலும் பெய்யுதுன்னா அவன மாதிரி கார்டு கொடுக்கணும்ல.
ஆமா, ஆமா.
வேற ஏதாவது பேர் ஓரமா வருவா?
ஓரமே வர மாட்டேங்குது பாத்துக்க. நான் அப்படியே யாரையாவது பார்த்தா கொடுத்துக்கிடி.
ஆ, சரிங்க. நான் போய் சொத்துல கஞ்சி ஊத்தி எடுத்துட்டு வரேன்.
எங்க அம்மா வீட்டுல இருக்காவளான்னு கேட்டு பார்ப்போம்.
I'm sorry, but the person you called has a voicemail box that has not been set up yet.
என்ன போன் எடுக்க மாட்டாங்க அவ?
எங்க, யாருக்கு போன் அடிச்சுட்டு கிடக்குறிய?
ஆ, எங்க அம்மைக்கு அடிச்சேன்.
பேசுனீங்களா?
எடுக்க மாட்டாங்க பாத்துக்க. அதான் திரும்ப ஒருக்கா அடிச்சு பாப்போமேன்னு அடிக்க போறேன்.
ஏங்க, அவிய நம்மள மாதிரி கையில எல்லாம் போனையே வச்சுட்டு சுத்திட்டு கிடப்பாவ. அங்க எங்கேயாவது வச்சுட்டு வெளியே எங்கேயாவது போயிருப்பாவ. சும்மா இருக்கக்கூடிய கை கால்வல தோப்புக்குள்ள போய் எதையாவது பறக்க போயிருப்பாவ.
ஆமா, நீ சொல்லிய மாதிரி அங்கங்க இருந்தா லாந்திட்டு கிடப்பா. வீட்டுக்குள்ள இருந்தா தானே.
அது அவியலுக்கு முந்தியே வேலையெல்லாம் செஞ்சு பழக்கம்லாங்க. வீட்டுக்குள்ள இருக்கே தோணாது. எங்க அம்மையை பத்தியில ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு கிடக்கன்னு தான் தோணும். நம்மள மாதிரி கொஞ்ச நேரம் போனை பார்த்தோமா படுத்தோமான்னு இருக்க தோணவே மாட்டேங்குது.
ஆமா ஆமா, நேர்லயே நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆட்டாட்டு, இந்த கஞ்சியை குடிங்க.
அது என்னது கஞ்சில வச்சிருக்கா? ஊறுகாயா?
ஆமா, பூண்டு ஊறுகாய்.
பூண்டு ஒன்னத்தையும் காணையில, ஒருமா மசாலா மட்டும்தான் இருக்க மாதிரி இருக்கு.
எங்க, இது கடையில வாங்கினது இல்ல, நானே வீட்ல செஞ்சேன். பூண்டு எல்லாத்தையும் மிக்ஸில போட்டு அடிச்சு வச்சிருக்கேன். அதனால தெரியாது. சாப்பிட்டு பாருங்க, செம டேஸ்டா இருக்கு.
அப்படியே செல்வி, ஊறுகாய்லாம் செய்ய தெரியுமா?
ஏதோ அந்த யூடியூப்ல பார்த்து செஞ்சேங்க.
ஆ, பரவாயில்லையே. அப்போ ஒரு பிசினஸ் இல்லைன்னா இன்னொரு பிசினஸ்.
ஊறுகாய் வியாபாரமா பண்ணணும்.
ஆமா, ஏன் இப்ப எல்லாரும் அப்படித்தானே ஏதாவது ஒண்ணு பண்ணியாவ. நம்மளும் அப்படி ஒரு வேலை இல்லைன்னு வையேன், ஊறுகாய் நீ செய்யணும், நான் பாட்டில் அடைச்சு கொண்டு வித்துட்டு வருவேன்.
முதல்ல கஞ்சியை குடிங்க, பிறகு பிசினஸ பத்தி பேசலாம். கார்டு கொடுக்க போச்சுன்னா இங்க இருந்து இப்ப பிசினஸ் டீல் பேசிட்டு இருக்காரு.
குடிக்கேன், குடிக்கேன்.
நான் போய் துணியை மாத்திட்டு வரேன்.
ஆட்டு, ஆட்டு.
எப்பா, குளிச்சுட்டு வந்தோடனே என்ன ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அக்கா வீட்ல இருக்காளான்னு ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டு பார்ப்போம். ஆ செல்வியா, ஏக்கா எங்கக்கா வீட்ல இருக்கியா இல்ல வெளிய எங்கேயாவது போயிருக்கியா? நான் எங்க போவேன் செல்வியா, வீட்ல தான் இருக்கேன். என் வீட்டுக்கு எதுவும் வர போறியா? ஆமாக்கா, கார்டு கொடுக்க வரணும்ல, அங்க பக்கத்துல இருக்க வீட்டுல தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கணும்ல, அதுக்கு தான் வாரேன். ஆ டாட்டா வா, நான் வீட்ல தான் இருக்கேம்மா. ஆ சரிக்கா வை, இப்ப கிளம்பிட்டேனே, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வந்துருவேன். ஆ சரிம்மா, வா வா வைக்கேன். ஏக்கா யார் வரா? என் தங்கச்சிமா, அந்த பிள்ளைக்கு சடங்குக்கு கார்டு கொடுக்கறதுக்காண்டி வராளாம். அப்படியாக்கா எங்க வீட்டுக்குலாம் வருவாங்களா? ஆமா, உங்களுக்குலாம் தரணும்லாமா, அதுக்குதான். ஐயே, நான் வேலை ஒண்ணுமே செய்யலையேக்கா, எல்லாம் அந்தந்தபடி கிடக்குவே அங்கங்க போட்ட இடத்துல. வீட்டை போய் அப்ப சுத்தம் செஞ்சு வைக்கங்க. என் தங்கச்சி தானமா, அவ என்ன நினைக்க போறா? எப்படியும் என் மாப்பிள்ளையும் வருவாவில்ல? இல்ல அவரு வேற இடத்துக்கு கொடுக்க போவாரா இருக்கும், இவ மட்டும் தான் வரதா சொன்னா இப்போ. அப்படியா? ஆனாலும் வீட்டுல போய் வேலையை பாக்கிங்க, இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. உமாள்கிட்ட கொண்டு இவனை கொடுத்துட்டு வீட்டுக்கு போறேன்னு. ஆ சரிம்மா, போறதா இருந்தா போ. மக்களே நீங்க நிக்கிறியா மோனே? எப்ப அவள பேசுவா? ஆ ஊன்ட்டடக்கான். ஒரு வயசு ஆகும் பத்தியில அடுத்த மாசம் வந்தா. ஆமா ஆமா, ரொம்ப நடக்கானா? லேசா எந்திரிச்சு ரெண்டு எட்டு வச்சுட்டு மாதிரி உட்காந்துறான்னு சொன்னா பத்துடுங்க. என் முன்னாடி வச்சு ரொம்ப நடந்த மாதிரி இல்ல. ஆ நடப்பான், ஒரு வயசு ஆன பிறகு நடப்பானா இருக்கும். ஆமாக்கா, சரி இவனை தூக்கிட்டு போறேன்னு, நீங்க வேலையை பாருங்க. ஆ சரிம்மா. மக்களே வா, அம்மையிட்ட போவோம். ஏல அதை எங்க கொண்டு வர? குதிரை பொம்மையை அத்தைகிட்ட கொடு. அவ வச்சுக்கிடணும்னு ஆசைப்படியா வசந்தி, அவ வச்சுக்கிட்டு. அப்படியாக்கா சொல்லுது, இந்த பிள்ளைகளுக்கு புதுசா தெரியுது. ஆமாம்மா, இவ்வளவு சின்ன பிள்ளைகள் மாதிரி வாங்கி வச்சிருக்க பொம்மையில உள்ளவரு. வயசுக்கு ஏத்த அறிவா இருக்குது. இப்ப துணி எடுக்க போனோம்ல, அங்க கடையில பொம்மையை பார்த்தோன்னா ஆளுக்கு ஒண்ணு வாங்கி வச்சிருக்காள்வ. அவ ஏதோ கரடி பொம்மை, இவ அந்த குதிரை பொம்மை. ஆ இந்த வயசுல இந்த பிள்ளைகள் பொம்மையை வச்சு விளையாடுவாக்கா? ஆமாம்மா, ஆள்தான் வளர்ந்துருக்குது. இந்த பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் மாதிரி தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு கிடக்கும் பாத்துக்க. செப்பு ஜாமான் வச்சுதான் இன்னமும் விளையாடியாள்வ. அங்க பின்னாடி தோட்டத்துல போய் பாரு, அவ்வளவு குழி குழியா பரண்டி போட்டிருப்பாள்வ. மண் எடுத்து சோறு பொங்கி ஆள்வலாம். பொங்க வேண்டியதுதான். என்ன 4-5 வருஷத்துல ஒரு வீட்டுல போய் சமையல் அறையில வேலை செய்யணும், இங்க இருந்து மண்ணிலே பொங்கிட்டு கிடக்காள்வ. சொன்னா கோவம் வருது. என்ன செய்ய, விளையாட தூரம் விளையாடிட்டு போட்டு நம்ம வீட்டுல இருக்கிறது தானே அது அதுவா இருக்கும். அங்க போன பிறகு இப்படி இல்லாம செய்ய முடியும். ஆமாக்கா சரி, இந்த பொம்மையை அப்ப கொண்டு கொடுத்துட்டு நான் கொண்டு வர சொல்ல என்ன பிறகு? ஆ சரிம்மா, உமா கொண்டு தந்துருவா. ஆ சரிக்கா, போயிட்டு வரேன். ஆ இது என்ன செஞ்சுட்டு கிடக்காமன்னு தெரியலையே. எங்க சந்தியாப்பா?
ஆ என்ன?
எங்க என்ன பண்ணிட்டு கிடக்குறீங்க?
தங்கம் இங்க கொஞ்சம் வாயா, ஒரு பேப்பரை காணல பத்துக்க, லேசா தேடி குடு.
ஆமா, எங்கேயாவது கொண்டு வச்சுட்டு தேடுறதுக்கு மட்டும் தான் எல்லாருக்கும் எல்லாத்தையும் தேடி கொடுக்கறதுக்கு தான் நான் இருக்கேன் இந்த வீட்ல.
ஏ கொஞ்சம் வாமா, ரொம்ப முக்கியமானது.
நான் வாரேன் வாரேன். எப்பா இருந்தா எந்திரிக்க முடிய மாட்டேங்குது, முட்டுக்குள்ள என்ன வலி வலிக்குது.
ஏ என்னத்த காணையில உருட்டிட்டு கிடக்காரு போட்டு பீரோ அவ்வளத்தையும்.
ஏடி, என் பைக்குக்கு இன்சூரன்ஸ காணையில ரினியூவல் பண்ணணும், அதுக்காண்டி தான் தேடிட்டு கிடக்கேன், காணையில பத்துக்க. கொஞ்சம் தேடிதா, நீ தான் எங்கேயாவது கொண்டு வச்சிருப்பா.
ஆமா, அதெல்லாம் கொண்டு நான் எங்கேயாவது வைக்கேன். நீங்க வச்ச இடத்துல தான் இருக்கும். நான் அதெல்லாம் எங்கேயும் எடுத்து மாத்த மாட்டேன். ஒரு பில்ல தூக்கி போடுறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. ஏதோ வேணுமோ தேவையுள்ளதோன்னு எடுத்து வச்சிருப்பேன். நானா கொண்டு அள்ளி அங்க போட போறேன்.
எம்மா நீ தூர போட்டான்னு சொல்லல, எங்கேயாவது பத்திரமா இருக்கட்டும்னு எடுத்து வச்சிருப்பாள், அதான் கேட்டேன்.
எங்க எனக்கு தெரியல எப்படி இருக்கு அது பாக்கிறதுக்கு.
ஒரு கார்டு போல இருக்கும் டி. இந்த இப்ப ரேஷன் கார்டுலாம் வந்திருக்கலாம், ஸ்மார்ட் கார்டு மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும், நீல கலர்ல இருக்கும்.
அப்படியா? சரி, பீரோக்குள்ள பாக்கேன், அங்க வச்சுட்டு போவாங்க. அவ்வளத்தையும் கிடந்து விரிச்சு போட்டுறாதுங்க, குழச்சி வச்சுட்டு போயிடுறது மாதிரி. அவ்வளத்தையும் நான் இருந்து அடுக்கி உள்ள வைக்கணும்.
சரி அம்மா, நான் ஒன்னும் எடுக்கல, நீ தேடி எடுத்துதா.
ஆ, தேடி தாரே போங்க.
இந்த வீட்டு வெளில நம்மளுக்கு உரிமை இருக்கா இல்லையானே தெரிய மாட்டேங்க, ஒன்னும் தொட விட மாட்டேங்க. சரி, நாங்க வெளியே போய் இருக்கேன், நீ சீக்கிரம் தேடி எடுத்துதா.
வெளியெல்லாம் ஒண்ணும் போய் இருக்காண்டா. இந்த கடை வர போய் ஒரு அரை கிலோ இறைச்சி எடுத்துட்டு வாங்குங்க.
இறைச்சியா? என்னத்துக்கு?
எங்கேயும் தங்கச்சி வீட்டுக்கு வாரா.
அதுக்கு?
அவளுக்கு கொடுப்போம்லாங்க, வாய்க்கு ருசியா செஞ்சு சாம்பார் தான் வச்சிருக்கேன், முட்டைகோஸ் பொரியல் வச்சிருக்கேன். இதை போட்டு அவ சாப்பிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? வாரேன்னு போன் பண்ணி சொல்லிட்டா ஒரு இறைச்சியை பொரிச்சாவது வைக்கலாம்ல சாம்பாருக்கு கூட்டா.
தங்கம், நீ என்ன விளையாடிட்டு இருக்கிறியோ? காலையிலேயே சொல்லியிருந்தா கூட நான் போய் எடுத்துட்டு வந்திருப்பேன். இப்ப ஆபீஸ்க்கு நான் கிளம்பி இருந்தாச்சு, இனி போய் இறைச்சி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டடக்கா.
பெரிய ஆபீஸ்க்கு போறியே, நான் தானே வீட்டுல இருக்கேன், அதனால எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். சரி, நானே நடந்து போய் அப்ப வாங்கிட்டு வரேன்.
தங்கம், நான் இப்ப அப்படியா சொன்னேன்? நீ ஏன் இப்படி நினைக்கா?
மாறி நீங்க தானே சொல்லுதியே.
மூஞ்ச உடனே இப்படி வச்சிருவா எதுக்கு எடுத்தாலும். சொல்லத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டியாளா? போற நேரத்துல எனக்கு வேற அங்க ரினியூவல் பண்ணதுக்கு வேற கொண்டு கொடுக்கணும் லைசன்ஸ.
அதான் போங்க சொல்லிட்டோம்ல, உங்களை எடுத்து தாங்க இப்ப சொன்னேனா? நான் போய் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
ஏ கோவப்படாதம்மா. சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன். அரை கிலோயே வேணும், நாட்டுக்கோழியே பிராய்லரா?
இறைச்சி பொரிக்கிறதுக்கு அரை கிலோ பிராய்லர் கோழி எடுத்துட்டு வாங்க.
சரிம்மா, போறேன்.
ம்.
இந்த வீட்டு பொம்பளைகள் மட்டும் எதுனாலும் அழுது இல்லைன்னா இப்படி கோவப்பட்டு சாதிச்சிடாள்வோமா? நம்ம தான் பாம்போல முழிச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
என்ன போறீங்களா எப்படி?
ஆ, போறேன் போறேன்.
எப்ப வீட்டை விட்டு வெளியே போவதுக்கு என்ன வருத்தப்படியாத? இது வேற எங்க கிடக்கும்? இன்னும் ஒரு காடு இருக்குதே. எங்க? கொஞ்சம் இங்க வாங்கலாம்.
என்ன தங்கம், சும்மா போங்க வாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கா?
என்ன சத்தம் ரொம்ப ஒசத்தியா வருது? அந்த காடு இதான் பாருங்க, அதுக்கு தான் கூப்பிட்டேன். சும்மா உங்களை என்ன கூப்பிட போறேன்? இதா?
ஆ, அதான் அதான். எங்கம்மா இருந்துச்சு?
ஆ, என் தலையில இருந்துச்சு. கேக்காவ கேள்வி. பீரோவ திறந்தோன்னு அந்த சின்ன அறைக்குள்ள முதல்ல முன்னாடி இருக்குது. அத கண்ணு தெரியாம ஃபைல் எல்லாம் எடுத்து நோண்டிட்டு இருக்காவ.
அப்படியா, முன்னாடியே தான் இருந்துச்சோ? நான் அதை கவனிக்கல பாத்துக்க. எப்படி நீ சேஃபா எடுத்து வச்சிருப்பான்ட்டு தான் ஃபைலுக்குள்ள தேடிட்டு கிடந்தேன்.
என்ன பிடிங்க.
ஆ, ரொம்ப thank you தங்கம்.
அப்படியே சிரிச்சிட்டு நிக்காம போய் அரை கிலோ இறைச்சி எடுத்துட்டு வாங்க.
போறேன் போறேன். ஏசுனாலும் எல்லா வேலையிலையும் கரெக்டா இருப்பாள்ல.
நம்ம என்ன கோவப்பட்டு அசியம், இப்படி சிரிச்சுக்கிட்டே போறாவ. எந்த மனுஷனாவது இப்படி இருப்பாவளா? நம்மளுக்கு கிடைச்சவர் கொல்லாந்தான். என்னைய மாதிரி இப்ப அவரும் கோவப்பட்டாரு, குடும்பம் என்னைக்கோ ரெண்டா பிரிஞ்சிருக்கோம்.
ஏ தங்கம், தங்கம்.
ஓ, வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா அண்ணா.
கிலோ எவ்வளவுங்க?
130.
ஐயா, அவ்வளவுதானா? அப்ப ஒரு கிலோ எடுத்துருக்கலாமா?
நேரு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காத. அரை கிலோ தானே நீ கேட்டா?
வேலை குறைவா தானே இருக்கு. கூட ஒரு அரை கிலோ எடுத்து போட்டா நாளை குழம்பு வச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்ல. இறைச்சினா கொஞ்சம் அதிகமா சாப்பிடுவாள்வ.
என்னைய கோவப்படுத்தி பாக்கன்னு இருக்கிறியோ? சும்மா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கா, நானும் பாத்துட்டு இருக்கேன். அங்க இருந்து வேற எல்லாரும் போன் அடிச்சுட்டு கிடக்கானுவ. நான் அங்க பதில் சொல்வேனா இல்ல இங்க பாத்துட்டு இருப்பேனா?
அதுக்கு ஏன் மூஞ்சி இப்படி போகுது?
மாறி சாப்பிட்டதுக்கு வேணும் நாளைக்கு வேணும்னு இப்பவுமே இருந்து யோசிச்சுட்டு இருக்கா. நான் வேணா பிள்ளைகளுக்கு நாளைக்கு வாங்கி கொடுத்துக்கிடியே.
சரிங்க, கோவப்படாதீங்க. நாளைக்கு எப்ப நாட்டுக்கோழி வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, இப்ப கிளம்பட்டா?
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
ஆ.
எம்மா, கோவப்படாத மனுஷன்னு சொல்லி 10 நிமிஷம் ஆகல, அதுக்குள்ள என்ன கோவம் வருது? ஆனா அதுவும் காமெடியா தான் இருக்கு. சரி, சீக்கிரம் போய் இதை பொறிப்போம், அவ வந்துருவா.
என் கண்ணே என்னால நம்ப முடிய மாட்டேக்கு. இவ்வளவு வேலை செய்யா? ஏ வசந்தி,
இவருக்கு என்ன வேணும் தோண தோணன்னு வந்துகிட்டு?
எடி மழை வந்துரும் போலயே, நீயா குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கா?
சேரு கடியில சோஃபா கடியில அவ்வளவும் குப்பை, எல்லாத்தையும் உள்ள உள்ள தள்ளிக்கிட்டு என்ன தூத்துட்டேன்னு நாடகம் போட்டுட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு தானே தெரிவு. இப்படி வாரத்துக்கு ஒருக்கா நம்ம தூத்து செக்கிங் பண்ணணும் போல.
நான் டெய்லி நல்லா தான் தூத்துட்டு இருக்கேன். நேத்து உன் மொபைல தூக்கத்துனால அவதான் அவ்வளத்தையும் சோஃபா கடியில தள்ளி இருக்கா. நானா இருந்து தள்ளிட்டு இருந்தேன்.
உடனே அவளை குறை சொல்லுங்க, செய்ய தப்பெல்லாம் நீங்க செஞ்சுட்டு.
சரி அது இருக்கட்டு, நீ ஒரு நாள் வாரியில் எடுக்க மாட்டா, இன்னைக்கு என்ன எடுத்து தூத்துட்டு கிடக்கா?
எங்க தங்கக்காக தங்கச்சி வராவலாம் காடு கொடுக்கறதுக்கு. வந்த அந்த ஹாலாவது நீட்டா இருக்கண்டாமா, அதை எங்க தூத்துட்டு இருக்கேன். மாறி பெட்ரூம்ல நீங்க தூத்துருங்கன்னு.
அதான பார்த்தேன்.
இப்ப நிக்காதுங்க மச மசன்னு, போய் வேலையை பாருங்க. அடுக்கலையில அவ்வளவு பாத்திரம் குமிஞ்சு போட்டிருக்கேன், எல்லாத்தையும் கழுவி ஒதுக்குங்க.
கொஞ்சம் பொறுத்து செஞ்சுக்கிட்டே வசந்தி, இப்ப உடனேயா செய்யணும்?
செய்யுங்க. திடீர்னு வந்தவியே கொஞ்ச நேரம் இருந்துட்டாங்க. ஒரு தண்ணி கொடுக்கறதுக்காக செம்பு வேண்டாமா? செம்பு அவ்வளவு அழுக்குல கிடக்கு. அந்த நேரம் கழுவி கொண்டு கொடுத்தோம் வைங்களா, சோப்பு வாடையா அடிக்கும், கண்டுபிடிச்சிருவாவ. இப்ப தான் கழுவி ஆகணும்.
எல்லாம் நல்லா பிளான் பண்ணி தான் பண்ணியா?
போங்க போங்க.
ஆமா, இவ்வளவு வேலை எனக்கு சொல்லுதியே, நீ என்ன செய்ய போறா?
நான் வெளியே போய் தூத்துட்டு வரேங்க. வெளியே இருந்தாலும் முதல்ல உள்ள வருவாவே, வெளியே நீட்டா இருக்கண்டாமா.
சரிம்மா போ, அதை எது செய். பரவாயில்ல, வீட்டுக்கு ஆள் வந்தாலும் செய்யால, இப்படி டெய்லி ஒரு ஆள் வந்தா பரவாயில்லதான்.
எப்பா வெளியே தூக்கிறதுக்கே சிறையா வருது. வெயில் என்ன அடிக்குது. சரி, இவ்வளவு இடத்தையாவது தூப்போம். என்ன மணம் வருது? பொரிச்சி இறைச்சி மணம். யார் வீட்டுல இருந்து இந்த நேரத்துல? இப்பம்ல ஞாயிற்றுக்கிழமை தான் இறைச்சி அடுப்பு போய் எல்லா நாளும் இறைச்சி வாங்கிய அளவுக்கு நம்ம ஊரு முன்னேறிட்டு. யார் வீட்லயா இருக்கும்? இது கடைக்கட்டு கழுத போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஆஹா, என்ன மணம்! தங்கக்கா வீட்டுல இருந்தா மணம் வருது. ஏ தங்கக்கா, கதவு சும்மா தான் சாத்தி கிடக்குது, உள்ள ஓடிட வேண்டியதுதான். அருமையான மணம். எக்க, இந்த அக்கா என்ன சத்தமே தர மாட்டேக்காவ? வேலையில மும்முரமா இருப்பாவளா இருக்குமா? ஏ தங்கக்க, இவ என்ன இப்ப வந்துகிட்டு எக்கா எக்காங்க? மனம் அங்க வர போயிட்டு இந்த ஊருக்குள்ள இருந்துகிட்டு ஒரு இறைச்சி கூட பொரிச்சு நிம்மதியா திங்க முடியல. நானே அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். இனி எக்கான்ட்டுலாம் வாரா. ஏ தங்கக்க, ஆ ஏம்மா வா. என்னக்கு, என் கூட தானே இவ்வளவு நேரம் இதுல இருந்து கதை விட்டுட்டு இருந்தியே, இங்க வந்து இறைச்சி பொரிச்சிட்டு நிக்கிறியே? இறைச்சி எப்ப வாங்குனியே? ஆமா, எப்ப வாங்கணும் யாது வாங்கணும் எல்லாத்தையும் நீ விட்டு விவரமா சொல்லணும். இப்ப தம்மா ஒரு அரை கிலோ எடுத்துட்டு வந்தோம் பாத்துக்க. என் தங்கச்சி வாரான்னு சொல்லியிருந்தோம்ல, அதுக்காண்டி தான். ஓ அப்படியாக்க, நீங்க இறைச்சி பொரிக்கிறது என்ன மணமா இருக்கு தெரியுமா? கதவை திறந்துட்டு வெளியே வந்து நிக்க அப்படி மூக்குக்குள்ள அப்படியே போகுது. ஆ, நானும் தான் இறைச்சி பொரிக்கேன். ஒரு வீட்டுக்காவது மணக்கா பத்தியில, உங்க இறைச்சி மட்டும் என்ன மணமா இருக்குக்க. அப்ப நான் இந்த கோழிட்ட தாம்மா போய் கேட்கணும் ஏன் மணக்கான்ட்டு. உங்களுக்கு எதை எடுத்தாலும் காமெடி போங்கக்க. மாறி ஏன் மணக்குன்னு கேட்டா எனக்கு எப்படிமா தெரியும்? நீங்க எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்களேன். இறைச்சியை நல்லா கழுவி மஞ்சள் தூள் உப்பு போட்டுட்டு மாறி தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகா பொடி, சிக்கன் 65 அவ்வளவுதான் போடுவேன். வேற என்னது? சிக்கன் 65 போடுவீங்களோ? நான் மல்லி பொடி, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி எல்லாம் போட்டு எடுப்பேன் பார்த்துடுங்க. சிக்கன் மசாலா போடுவேன். சிக்கன் மசாலா போட்டு குழம்பு வைக்க போறா? சிக்கன் மசாலா எதுக்கு போடியா? சில்லி 65னு இருக்கும் பாரு, அதை வாங்கி போடு. ஆ ஏக்கா, ஒன்னே ஒண்ணு தின்னு பாக்கட்டா? திங்காம போயிருவியாக்கு இந்த இடத்த விட்டு. சரிம்மா. என்ன வசந்தி, சாப்பிட்டு பாரு. ஏய் அப்பா, என்ன கலர்ஃபுல்லா இருக்குக்க, என்ன செவ செவன்னு இருக்கு. அது இந்த காஷ்மீரி மிளகா பொடின்னு இருக்கலாமா, அதை போடுவேன். அதான் இவ்வளவு சிவப்பா இருக்கு. கலர் பொடியில ஒண்ணும் போடல. ஆ, பார்த்தாலே நாக்குல தண்ணி ஊறுதே. ஏக்கா சூப்பரோ சூப்பர்க்கா. பார்த்தாலே நாக்குல தண்ணி ஊறுதே. பார்த்தாலே நாக்குல தண்ணி ஊறுதே. என்ன இவ எடுத்து தின்னுகிட்டே இருக்கா? ஒரு பீஸ்னு கேட்டுட்டு. தங்கச்சிக்கு வேணும், இந்த பிள்ளை வரும், அவளுக்கு கொடுக்கணும், இவ அப்பா கொடுக்கணும். ஒரு ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா திங்க விட மாட்டேக்காவல. வாங்கி வச்சது பாரு வக்கனையா. வசந்தி, போதுனம்மா. இனி அவ வருவா பத்தியா, அவளுக்கு கொடுக்கணும், அவ பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் கொடுத்து விடுவேன். ஆ சரிக்கா, அதுல ஒண்ணும் இல்ல. நான் டேஸ்டா இருந்த உடனே கண்ணு மண்ணு தெரியாம எடுத்து தின்னுகிட்டே இருந்துட்டேன். அப்படியாம்மா, சரி சரி. சரிக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டாரு. என்ன ஆட்டுமா போ. வந்ததுக்கு ருசியா நாலு இறைச்சி துண்டு கிடச்சி. இப்படியெல்லாம் செய்யும் போது தானே கோவமா வருது. எவ்வளவு நம்ம இவளுக்கு செய்யும். ஆன பிறகு இப்படி இப்படி வந்து எடுத்து தின்னா எப்படி? நானே கொடுப்பேன் இருந்தேன். அவ வீட்டுல இறைச்சி செய்யிட்டு அன்னைக்கு ஃபுல்லா கதவே திறக்க மாட்டாள. பூட்டி வச்சுட்டு தான் உள்ள இருந்து தும்பாவ. ஒரு நாளாவது தந்திருக்காளா? இங்க நான் மட்டும் ஏதோ திறந்து விட்ட மாதிரி வந்து வந்து எடுத்து தின்னுட்டு போறது. மக்களே, நீங்க எதுவும் நினைச்சிடாதீங்கன்னு அவளை சொன்னதை பார்த்து இந்த அக்கா ஏன் இப்படி மாறிட்டவன்னு நினைக்காதுங்க. நான் இருந்தா கொடுப்பேன் பார்த்துடுங்க. இப்ப அரை கிலோ தான் வாங்கி வச்சிருக்கேன். என் பிள்ளைகளுக்கு மரி இவியலுக்குலாம் கொடுக்கணும்ல, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் மக்களே. இல்லைன்னா நானே அவளுக்கெல்லாம் கொடுக்காதான் செய்வேன். உங்களுக்கு என்னை பத்தி தெரியதானே செய்யும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க நம்ம. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாவல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க சொல்லுங்கன்னு ஷேர் பண்ணி. இனி இப்ப எங்க தங்கச்சி வருவா, அடுத்த வீடியோல அதை பார்ப்போன்னு. பாய்.